ஐந்தாம் கட்டளை திறந்த வாசல் மறுவாழ்வு மையத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா, நலத்திட்ட உதவிகள். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஐந்தாம் கட்டளை பாக்கியலட்சுமிபுரம் திறந்த வாசல் மறுவாழ்வு மையத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி மாற்றுத்திறனாளிகள், முதியோர், ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் சிவபத்மநாதன், நெல்லை பாரத் ஸ்கேன் நிறுவனர் தலைவர் டாக்டர் இமானுவேல், ரெவரண்ட் டாக்டர் தேவதாஸ் மனோகரன், தென்காசி பேராயம் எஸ்பிசி தலைவர் பேராயர் ஏசுதாஸ், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் நெல்சன், ஜிஎஸ் அண்ட் கோ தொழிலதிபர் ஜி செல்வன், ஐந்தாம் கட்டளை ஊராட்சித் தலைவர் முப்பிடாதி பெரியசாமி, பூலாங்குளம் ஊராட்சி மன்றம் தலைவர் திரவிய கனி குணரத்தினம், ஆண்டிப்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் மயில்ராணி பாஸ்கர், வெங்கடாம்பட்டி ஊராட்சி மன்றம் தலைவர் சாருகலா ரவி, ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், ஆலங்குளம் தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவர் எஸ் கே சந்திரன், நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், ஐந்தாம் கட்டளை ஊராட்சி மன்றம் துணைத் தலைவர் சுதன், ஐந்தாம் கட்டளை அபிராமி சூப்பர் ஸ்டோர் அதிபர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டார சமூக சேவைத்துறை தலைவரும் ஆலங்குளம் வட்டார பெந்தெகோஸ்தே ஐக்கிய துணை தலைவரும் திறந்தவாசல் மறுவாழ்வு மையத்தின் அறக்கட்டளை நிறுவனர் தலைவருமான ரெவரண்ட் மேத்யூ ராஜ் வரவேற்றார். பெந்தெகோஸ்தே சபை பாஸ்டர்கள் சிமியோன், ராபர்ட் பால், தமிழரசு, சந்தோஷ், ராஜேஷ் ஆகியோர் ஜெபம் செய்தனர். ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள், முதியோர், ஏழை எளியவர்கள் உட்பட 500 பேருக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பாஸ்டர் மேத்யூராஜ் தலைமையில் திறந்தவாசல் மறுவாழ்வு மையம் தன்னார்வலர்கள் செய்திருந்தனர்.